நீண்ட இருளாக தொடரும் அரசாட்சியில் வாயிருந்தும் ஊமைகளாய் வாக்கிருந்தும் அடிமைகளாய் வாய்ப்பிற்காக காத்திருந்த நம் மக்களின் விடுதலைக்காக வந்தார் ஒருவர். ஆதிக்கம் அரை நூற்றாண்டாய் அச்சுறுத்த, ஏக்கம் அன்றாடம் துன்புறுத்த, நாளைய தீர்ப்பு எனும் ஊக்கத்தோடு வந்திருக்கிறார் நம் வெற்றி தலைவர் விஜய். ஒருபுறம் கிடைத்த வாய்ப்புகளில் வழி தெரியாமல் வளர்ந்த நடிகர், மறுபுறம் இவரெல்லாம் ஒரு ஹீரோவா, இவருக்கு என்ன தகுதி இருக்கிறது போன்ற ஏளனங்களும் இழிவுகளும் மட்டுமே துரத்திய தளத்தில் தளபதியாக உயர்த்தியது அவரது உழைப்பு. தலைவராக உருவாக்க காத்திருக்கிறது தமிழ் நிலத்திற்கான அவரது அர்ப்பணிப்பு. படங்களில் பகுத்தறிவு கொள்கைகள் பரவ காரணமானவர் பெரியார். சினிமா மொழியில் அரசியல் வழியை சோதித்தார் அண்ணா. மக்கள் மனங்களில் மகத்தான கருத்துக்களை விதைத்தார் எம்ஜிஆர். இந்த வரிசையில் மக்கள் போற்றும் ஜனநாயகனாக அவர்களின் அன்பால் மட்டுமே உருவாக்கப்பட்டிருக்கிறார் நம் தளபதி. சினிமா அரசியலுக்கான வழி அல்ல. ஆனால் ஒரு சினிமா நடிகன் சமூகத்தின் வழியிலிருந்து விலக்கப்பட்டவர் அல்ல. இந்த வரலாற்று பாரம்பரியத்தின் வழியே நம் தலைவரின் பயணம் இருந்திருக்கிறது. எளிய மக்களுக்காக அவர் செய்த உதவிகள் ஏராளம் என்றால், இலங்கை தொப்புள் கொடி உறவுகளுக்காக கொடுத்த குரல், கச்சத்தீவிற்கும் நம் மீனவர்களுக்கும் செய்த போராட்டங்கள், நீட், ஸ்டெர்லைட் எதிர்ப்பு, ஜல்லிக்கட்டு மீட்பு என கண்ட களங்கள், ஊழல், ஜிஎஸ்டி, சிஏஏ என அதிகாரத்திற்கு எதிரான அரை கூவல்கள் என மக்கள் நலனிற்காக அவர் நின்றது என்றைக்குமானது. திரைகள் தீப்பிடிக்க, ஆடியோ லான்ச்சுகள் அதிர வைக்க, கல்வி விருதுகள் கவனமீர்க்க என தேர்தல் அரசியலுக்கு முன்பே அதிகாரத்தை அசைத்து பார்த்த எங்கள் தளபதி இன்று அரசியல் ஆளுமையாக, கொள்கை வீரராக, உரிமை குரலாக, நம் தலைவராக நமக்காக நிற்கிறார். திறனற்ற ஆட்சியும் தீராத ஊழலும் செய்து மக்களை வதைத்துக் கொண்டிருக்கும் ஆளும் மன்னராட்சியை வீழ்த்திட மத சார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை நெஞ்சில் ஏந்தி அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்த முதல்வன், தமிழ் நிலத்தில் தவமாய் கிடைத்த தலைவன், விதிவிட்ட வழி என்று மாறி மாறி வாக்களித்த விரல்கள் மதியால் எடுக்கப் போகும் முடிவுக்கு ஆதாரமாய் அரியணை ஏறப்போகும் ஜனநாயகனை வாகை மலர் தூவி வாழ்த்துவோம்.